வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சில முக்கியமான தகவல்கள் வந்துட்டுருக்கு. என்ன அதை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ TRB யில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த PGTRB எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணணும். ஸோ இந்த PGTRB எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் அக்டோபர் வந்து பன்னெண்டாம் தேதி நடக்கக்கூடிய எக்ஸாமை ஒரு மூன்றிலிருந்து அஞ்சு வாரம் வரைக்கும் போஸ்ட்போன் பண்ணுங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. இது நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க வாய்ப்புகள் இருக்குது மக்களே, நீங்கள் கவலையே பட வேண்டாம். நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிகிட்ருக்கேன், எக்ஸாம் எல்லாம் போஸ்ட்போன் ஆகாது சார், நீங்கள் சும்மா கதை சொல்லாதீங்க, உங்கள் கதையை ஸ்டாப் பண்ணுங்க, நிறுத்துங்க, எக்ஸாம் போஸ்ட்போன் ஆக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன் போஸ்ட்போன் ஆகாது அப்படின்றதுக்கு உண்டான காரணங்களை சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ முதல் கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வர்களுடைய சிலபஸ் வந்து அதிகம். சிலபஸ் அதிகமானதுனால தேர்வர்களால் குறுகிய கால இடைவெளியில் சிலபஸை கம்ப்ளீஷன் பண்ண முடியல, முதல் காரணம், ஓகேங்களா? ரெண்டாவது காரணம் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ எக்ஸாம் இருக்கிறதுனால செப்டம்பர் இருபத்தி எட்டுலேருந்து அக்டோபர் பன்னெண்டுக்கு போஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னொரு போஸ்ட்போன் பண்ணுறது ஒரு ச பெரிய விஷயம்லாம் கிடையாது. கடந்த கால வரலாற்றுலேயே நிறைய டைம் போஸ்ட்போன் ஆகியிருக்கு. போஸ்ட்போன் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு அவங்க வந்து சில காலங்கள் எடுத்துப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து டேட்ஸில் எப்படியெல்லாம் அவங்க வந்து அலோகேட் பண்ணணும், அங்கங்கே காலேஜஸ் அலோகேட் பண்ணணும். ஏன்னா சிபிடி எக்ஸாம்ன்றதுனால நிறைய ரிஸ்க் ஃபேக்டர் அவங்க ஃபேஸ் பண்ணணும். அது எல்லாத்தையுமே டைம் டியூரேஷன் எடுத்துக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏன் போஸ்ட்போன் ஆகாதுன்றதுக்கு இன்னும் சில காரணங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப, ஸோ அமைச்சரை சந்தித்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கோர்ட்டில் கேஸ் போட்டதுனால அமைச்சரை சந்தித்து மனுக்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ கோர்ட் வந்து TRB முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதையும் போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு உண்டான காரணம். அடுத்து அமைச்சர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்றிருக்கு. ஸோ அந்த PGTRB பொறுத்த வரைக்கும் அம அமைச்சர் வந்து ஒரு சில முடிவுகளை சொல்லிட்டாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். ஸோ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஏன்னா மாணவர்களுடைய நலனுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படின்றதுனால நிச்சயமாக ஒரு நூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்போன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ஒரு சில பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹால் டிக்கெட் ஒதுக்கியிருக்காங்க. அதை நம்பி நிறைய பேர் வந்து ஹால் டிக்கெட்னா ஹால் அலாட்மெண்ட் ஒதுக்கியிருக்காங்க. அதை நம்பி எல்லாருமே போஸ்ட்போன் ஆகாது ஆகாதுன்னு சொல்கிறீங்க. அது செப்டம்பர் பதினஞ்சு. பட் செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் தான் இந்த இஷ்யூஸ் நிறையா போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன் போஸ்ட்போன் ஆக வாய்ப்பில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நடந்துகிட்ருக்கு.
ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போஸ்ட்போன் பண்ண போகிறது உறுதியாக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை கூட்டத்துடைய இறுதி கட்டத்தில் முடிவில் போஸ்ட்போன் பண்ணுறதா அறிவிக்க போகிறாங்க. இதற்குண்டான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில தினங்களில் திங்கட்கிழமை காலையில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்க மக்களே, பொறுத்து நாம் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா TET வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணவங்களுடைய மதிப்பெண்களை குறைக்க அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. நிச்சயமாக TET பாஸ் பண்ணவங்களுடைய மதிப்பெண் குறையும். அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணு TET பாஸ் பண்ணவங்களுக்கான போஸ்டிங்கும் விரைவில் போட இருக்காங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.